இன்னைக்கு முதலீட்டு களம்ல கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்கில் நாம் எம்என்சி நிறுவனங்களில் நிறுவனங்களை எப்படி அடையாளம் காண்பது என்பதை பற்றி பேச போகிறோம். போன வீடியோவில் எம்என்சிஸை ஏன் பார்க்கணும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் எந்தெந்த துறைகளில் எம்என்சிஸ் இயங்குகிறார்கள், எந்தெந்த நிறுவனங்கள் முக்கியமான நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களுக்குள்ள எப்படி ஒரு Business ஐடென்டிஃபை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம். எம்என்சிஸ்னாலே எல்லாருக்குமே உடனடியாக ஈஸியாக ஞாபகத்துக்கு வர்றது எஃப்எம்சிஜி. ஏன்னா அங்கே தான் இந்துஸ்தான் லீவர், கோல்கேட், நெஸ்லே இப்படி பல நிறுவனங்கள் இருக்கின்றன. எம்என்சிஸ்னாலே ட்ரெடிஷ்னலாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்பேஸ் அப்படின்னு சொன்னால் அது எஃப்எம்சிஜி தான். எம்என்சியா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஐடிசி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எம்என்சி நிறுவனம் போலத்தான். ஸோ எஃப்எம்சிஜியில் நிறைய எம்என்சிஸ் இருக்குது. இந்த எம்என்சிஸ்குள்ள வேல்யூவேஷன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். லோ அப்படின்னு சொன்னால் ஒரு twenty five thirty times of earnings, அதாவது ஒரு நிறுவனத்தினுடைய பிஇ ரேஷியோ இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே வந்ததுன்னா அது எம்என்சிக்கு ரொம்ப நல்ல ரேஷியோன்னு நம்ம சொல்லலாம். அதுவும் எஃப்எம்சிஜியில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இருபத்தஞ்சி முப்பது டைம்ங்கிறது ஒரு ரொம்ப reasonable valuation. Forty forty five டைம்ஸுங்கிறது fair value. அதுக்கு மேலே இருந்தால் எக்ஸஸ் வேல்யூவேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடந்த ஓரிரு ஆண்டுகளில் எஃப்எம்சிஜி வேல்யூவேஷன்ஸ் அறுபது எழுபதுங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹை வேல்யூவேஷன்ஸை பார்த்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆகுது. ஏன்னா ஐம்பதுக்கு மேலே எஃப்எம்சிஜி பொதுவாக போகாமல் இருந்தது. ஆனால் மற்ற ஏரியாஸில் கான்ஃபிடன்ஸ் இல்லாதனால இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக எஃப்எம்சிஜியை வாங்கி சமீப காலங்களில் அந்த மதிப்பை வெகுவாக உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். சரி, எஃப்எம்சிஜி நமக்கு தெரிஞ்ச ஒரு ஏரியா. வேறு எங்கெல்லாம் எம்என்சிஸ் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அடுத்த ஏரியா ட்ரெடிஷ்னலாக சொல்லணும்னா ஃபார்மா. ஃபார்மாவில் நிறைய எம்என்சிஸ் இருக்காங்க. ஆனால் ஃபார்மாவில் ஒரு பிரச்சனை என்னென்னா, எம்என்சிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் ஒரு லிஸ்டட் கம்பெனி இருக்கும், பல பேர் இன்னொரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரியும் ஒரு ஒரு ஃபீல்ட்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க புது Business எல்லாமே அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரி வழியாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன ஆச்சு, டொமஸ்டிக் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு அதிக வளர்ச்சியை அவங்க கொடுக்கவே இல்லை. என்ன மாதிரி வளர்ச்சி அவங்கள்ட்ட எதிர்பார்க்கலாம்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய Business இல் பண்ணுற ப்ராஃபிட்டை டிவிடெண்டாக கொடுப்பாங்க, அல்லது பைபேக் பண்ணுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு Business டிவிஷனை விற்றாக்கா அந்த பணத்தை ஸ்பெஷல் டிவிடெண்டாக கொடுப்பாங்க. இவ்வளவு தான் அவங்கள்ட்ட கிடைச்சிது. இருந்தாலும் இருக்கிற நிறுவனங்களில் எம்என்சி ஃபார்மா சேஃப் அப்படின்னு சொல்லி ட்ரெடிஷ்னலாக எம்என்சி ஃபார்மாவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பல பேர் இருக்காங்க. எப்போவுமே அந்த நிறுவன மதிப்பு அதிகமாகவே இருந்து வருகிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த கோவிட் கிரைசிஸ் வந்த உடனே ஆஸ்ட்ராசெனேகா, pfizer இப்படி இந்த வேக்சினோட சம்மந்தப்பட்ட பெயர்கள் எல்லாமே வெகுவாக மதிப்பு உயர்வை கண்டன. நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபார்மா கம்பெனிஸுக்குன்னு ஒரு கிராக்கி இருக்குது. ஆனால் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக mnc pharma companies ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கின்றன. ஏன்னா புதுசாக பெருசாக எதுவுமே அவங்க செய்யலை. ஆனால் ஸ்டேபிளாக இருக்கும், டிவிடெண்ட் கொடுப்பாங்க, பைபேக் பண்ணுவாங்க, விலை ரொம்ப குறையாது. அந்த ஒரே காரணத்துக்காக இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்த பங்குகளை வாங்கி அவங்க போர்ட்ஃபோலியோவில் ஒரு அங்கமாக வச்சுப்பாங்க. ஏன்னா விலை குறையாத பங்குகள் இருந்தால் அவங்களால பெஞ்ச் மார்க்கை ஈஸியாக பீட் பண்ண முடியும். இந்த ஒரு காரணத்துக்காகவே பல இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஃபார்மா ஸ்டாக்ஸை வச்சுப்பாங்க. எம்என்சி ஃபண்ட்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த ஃபார்மா ஸ்டாக்ஸில் ஒன்று ரெண்டு வாங்கி வச்சு தான் ஆகணும். அதனால் அந்த ஒரு காரணம் தொட்டும் எப்போவுமே ஃபார்மா ஸ்டாக்ஸில் ஒரு கிராக்கி இருக்கும், அதிகமான விலை இறக்கம் காண்பதில்லை. ஆனால் விலை ஏற்றத்துக்கான ஒரு சூழல் ஏற்படுத்த அந்த நிறுவனங்கள் பெரிய முயற்சி எதுவும் எடுத்துக்கல. கோவிட் வந்தபோது தன்னால் ஒரு சூழல் ஏற்பட்ட போது விலை உயர்வும் மதிப்பு உயர்வும் நம்ம பார்த்தோம். ஆனால் அதுவும் நிலைக்காமல் ஸ்லோவாக எல்லாம் இறங்கிட்டு வருதுங்கிறத நீங்கள் கவனம் கொள்ளணும். எம்என்சியில் இன்னொரு முக்கியமான ஏரியா, நாம் அதிகம் கவனிக்காத ஒரு ஏரியான்னு சொல்லணும்னா கிரெடிட் ரேட்டிங் பிஸ்னஸை நம்ம சொல்லலாம். ஏன்னா கிறிசில் அண்ட் இக்ரா ரெண்டு கம்பெனியுமே ஓன்டு பை குளோபல் கம்பெனிஸ். அவங்க தான் major share holders. So Standard and Poor's ஒரு கம்பெனிலையும் மூடிஸ் இன்னொரு கம்பெனிலையும் பெரிய ஸ்டேக் ஹோல்டராக இருக்காங்க. இந்த ரெண்டு கம்பெனியும் எம்என்சியில் மிக முக்கியமான நிறுவனங்கள். ஏன்னா இந்த தொழில் என்றைக்கும் நடக்கும். கடன் வளர்ச்சி கூட கூட இந்த தொழிலுக்கு கிராக்கி அதிகமாகும். இண்டஸ்ட்ரீஸ் ஃபார்மலைஸ் ஆகி எம்எஸ்எம்இ எல்லாம் வளர்ந்து வர வர அவங்களுக்கு கிரெடிட் தேவைகள் அதிகமாக அந்த காலகட்டங்களில் இந்த நிறுவனம் அதிகமாக வளரும். இந்த நிறுவனங்களில் ஒரு கன்சல்டிங் அப்ரோச்சும் இருக்குது, அந்த ஆங்கிளும் இருக்குது. அவங்க குளோபல் கம்பெனிஸ்க்கு நிறைய வேலை செய்கிறாங்க. அந்த ஆஸ்பெக்ட்லையும் இந்த நிறுவனங்கள் அட்ராக்டிவ், வளர்ச்சிக்கான பல வாய்ப்புகள் இருக்குது. கன்சல்டிங் டிவிஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நிறுவனம் CRISIL. So credit rating and consulting information சர்வீசஸ்ங்கிற ஸ்பேஸில் எம்என்சிஸ் ரொம்ப மேஜராக இருக்காங்க. இது நம்ம அதிகம் கவனிக்காத ஒரு ஏரியா. ஸோ இந்த ஏரியாவை நம்ம கவனிக்கலாம். ஆனால் இங்கேயும் மதிப்பு எப்போதுமே ட்ரெடிஷ்னலாக அதிகமாக இருக்கும். எப்போ இறங்குதோ அந்த சந்தர்ப்பத்தில் வாங்கணும். உதாரணத்துக்கு கோவிட் கிரைசிஸும் போது இந்த நிறுவன மதிப்பும் இறங்கியது. அந்த காலகட்டத்தில் வாங்கினவங்க நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பெல்லாம் கிராஷ் ஆகுதோ அந்த காலகட்டங்களில் இந்த பங்குகளை நம்ம கவனமாக பார்த்து வாங்குவதற்கு வாய்ப்பு அமையும். நாம் அதிகம் கவனம் கொள்ளாத பல ஏரியாஸில் எம்என்சிஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸோடு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு இண்டஸ்ட்ரியல் கேஸஸில் குளோபலாக இன்றைக்கி இண்டஸ்ட்ரி கன்சால்டேட் ஆகியிருக்கு. அதில் லீடர்னு சொல்லக்கூடிய லிண்டே இந்தியா இங்கேயும் இருக்குது. ரொம்ப பாரம்பரியமான ஒரு கம்பெனி, பிரிட்டிஷ் ஆக்சிஜன்ற பேரில் இருந்து பேர் மாறி மாறி இன்றைக்கி லிண்டே இந்தியான்ற பேரில் இருக்குது. இந்த company hydrogen, medical gases, industrial gases இப்படி பல விதமான ஃபியூச்சரிஸ்டிக் ஏரியாஸில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஆனால் இந்த நிறுவன மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனம் கொள்ளணும். ஆனால் குளோபலாகவும் இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ ஒரு குளோபல் கம்பெனி, வேர்ல்டு லெவலில் ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி லிண்டே இந்தியா, அது இந்தியாவிலே லிஸ்ட் ஆகியிருக்கு. என்ஜினியரிங்கில் எம்என்சிஸினுடைய ப்ரெசன்ஸ் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
சீமென்ஸ், ஏபிபி இப்படி பல நிறுவனங்கள் இருக்கின்றன. எப்போவுமே அதிக மதிப்பீட்டில் ட்ரேட் ஆகக்கூடிய இந்த நிறுவனங்கள் இதெல்லாம் ப்ளூ சிப்ஸ்னு சொல்லுவோம். ஆனால் இதில் எல்லா நிறுவனங்களும் அந்த மாதிரி ஒரு ஹை வேல்யூவேஷனில் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய ஃபெயிலியர்ஸும் இருக்குது. உதாரணத்துக்கு ஜிஇ பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் திடீர்னு ஜென்ரல் எலக்ட்ரிக் தெர்மல் பவரை விட்டு வெளியேற போகிறோம் குளோபலான்னு சொன்ன உடனே அந்த நிறுவன மதிப்பு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இறங்கிடுச்சு. ஸோ அறநூறுரூபா இருந்த மதிப்பு இன்றைக்கி நூற்றம்பது ரூபா இருக்குது. அந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் அது ஒரு முதலீட்டு ஃபெயிலியர் அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டும். ஒரே ஃபீல்டில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களில் இந்த மாதிரியான ஃபெயிலியர் வருவதும் சாத்தியம். எம்என்சிலையும் ஃபெயிலியர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். எப்போ வரும்னாக்கா அந்த ஃபீல்டை விட்டு அந்த நிறுவனம் வெளியே போச்சுனாக்கா அப்போ அதோடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாதனால எல்லாரும் விற்றுட்டு விலையை குறைச்சி வெளியேறிடுவாங்க. இதுவும் நடக்கக்கூடியது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஆனால் ஏபிபி, சீமென்ஸ் போன்ற கம்பெனிஸ், டெக்னாலஜி கொடுக்கக்கூடிய கம்பெனிஸினுடைய வேல்யூவேஷன் எப்போவுமே ஹையாக இருக்குது. ஆட்டோலையும் சொல்லணும்னா வாப்கோ, பாஷ் இப்படி குளோபலாக ரொம்ப மதிக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்குது. இந்த கம்பெனிஸ் எப்போவுமே ஹை வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகும். இன்ஸ்டிடியூஷன் இந்த ஷேர்ஸை விற்கவே மாட்டாங்க, ரொம்ப நாளைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த நிறுவன பங்குகளை அவங்க போர்ட்ஃபோலியோ வச்சுக்கிட்டா ஒரு சேஃப் ஃபீலிங் இருக்குது, ரொம்ப அதிகம் இறங்காது, இறங்கினாலும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏறிடும். அந்த ஒரு காரணம் தொட்டு எம்என்சிஸில் இருக்கக்கூடிய ஆட்டோ கம்பெனிஸ் ரொம்பவே ஃபேன்சிடு. அந்த ரெண்டு கம்பெனிஸை பாஷ், வாப்கோ தவிரையும் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு கம்பெனிஸ் கோல்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு துறையிலையும் ஒரு எம்என்சி தான் லீடர் அப்படிங்கிறத நம்ம அதிகம் பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு கார்ஸில் மாருதி, ரிஃப்ராக்டரிஸில் ஆர்ஹெச்ஐஎம், அதே போல் அப்ரேசிவ்ஸில் கிரைண்ட்வெல் நாட்டன், அதே போல் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ப்ளூ டாட், இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு எம்என்சி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இருக்கும். நம்ம அதிகம் பார்க்கக்கூடிய சில என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டட் Business லையும் எம்என்சி ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு பீவரேஜஸ் என்று சொல்லக்கூடிய ஆல்கஹால் ப்ராடக்ட்ஸில் டியாஜியோ இருக்காங்க, பியரில் யுனைடெட் ப்ரூவரிஸ் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் எம்என்சிஸ்னுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது. லீடர்ஷிப் ப்ரெசன்ஸ் அது அவங்க தான் இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க, அல்லது இண்டஸ்ட்ரிக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. இண்டஸ்ட்ரி லெவலில் முதலீடு செய்ய நினைக்கக்கூடிய எல்லாருமே இந்த எம்என்சியை வாங்கித்தான் ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனாலேயே இந்த நிறுவன மதிப்பு அதிகம் குறையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறுவன மதிப்பு குறையும் போது நாம் என்ன பண்ணோம்னா இந்த ஃபால் இன் வேல்யூவேஷன் டெம்பரரியா இல்லை பர்மனண்ட்டா அப்படிங்கிற ஒரு எவாலுவேஷன் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த நிறுவன மதிப்பு குறுகிய கால காரணங்களுக்காக விழுந்தது அப்படின்னு நமக்கு புரிஞ்சதுன்னா அப்போ அந்த நிறுவன பங்குகளை நம்ம வாங்க முடியும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு கோர்ட் ஆர்டர் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்ஸும் லிக்கர் வெண்ட்ஸும் நேஷ்னல் ஹைவேஸ்கிட்டயோ மெயின் ரோட்ஸ்கிட்டயோ வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆணை வந்தது. இந்த ஆணை கொஞ்ச நாளைக்கு தான் இருந்தது. அந்த ஆணை அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆச்சு. ஆனால் அந்த ஆணை இருந்த காலகட்டத்தில் இந்த லிக்கர் கம்பெனிஸினுடைய ஸ்டாக்ஸ் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பர்சன்ட் கீழே வந்தது. அந்த நேரத்தில் வாங்கினவங்க நல்ல லாபத்தை பார்த்தார்கள். ஸோ இந்த மாதிரி டெம்பரரி ஃபேக்டர்ஸ் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரீசனுக்கு ஒரு ஸ்டாக் கிராஷ் ஆகும், ஆனால் அந்த ரீசன் பர்மனெண்ட்டாக இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் விழும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்ம வாங்கணும். உதாரணத்துக்கு டிமானிட்டைசேஷன் போது உங்களுக்கு கிறிசில் ஸ்டாக் விழுது. கிறிசிலுக்கும் அதுக்கும் பெரிய பாதிப்பே கிடையாது. அந்த நேரத்தில் கிறிசிலை வாங்கினவங்க நல்ல லாபத்தை பார்த்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு கிரைசிஸ் வரும்போது அந்த கிரைசிஸில் எல்லா ஸ்டாக்ஸும் விழும்போது எந்த எம்என்சி ஸ்டாக் அதிகம் பாதிக்கப்படாதோ அல்லது விரைவில் மீண்டு வருமோ அந்த நிறுவன பங்குகளை வாங்கி வைத்துக் கொள்பவர்கள் அவங்களுடைய இன்வெஸ்டிங்கை கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்காக மாற்றிக்கொள்ள முடியும். பல எம்என்சிஸை வைத்துக்கொண்டு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணக்கூடிய முதலீட்டாளர்கள் ரொம்ப நாளைக்கு நிம்மதியாக முதலீடு செஞ்சுக்கிட்டு எந்த கவலையும் இல்லாமல் மார்க்கெட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த எம்என்சிஸ்லேருந்து வரக்கூடிய டிவிடெண்ட் ஒரு பெரிய பவரை அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா அந்த எம்என்சி போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கிறவங்களுக்கு டிவிடெண்ட் நிறையவே வரும். அந்த டிவிடெண்டை வச்சு அவங்களால அவங்க வாழ்க்கையை ஓட்ட முடியும், இல்லாட்டி அந்த பணத்தை திருப்பி இன்வெஸ்ட் பண்ணவும் முடியும். ஸோ எம்என்சி இன்வெஸ்டிங்கிறது ஒரு ஈஸியான ஒரு பாத். அதே சந்தர்ப்பத்தில் ஒரு கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்க்கு குவாலிஃபை ஆகக்கூடிய ஒரு செக்மெண்ட். அந்த ஏரியாவில் கவனம் கொண்டு சரியான தேர்வுகளை செய்யக்கூடிய முதலீட்டாளர்கள் வெற்றியாளர்களாகவே அமைந்திருக்கிறார்கள். நீங்களும் ஒரு வெற்றியாளராக எம்என்சி இன்வெஸ்டிங்கை இன்னும் ஆழமாக புரிந்து கொண்டு அதை சரியான முறையில் அணுகி கையாண்டு முதலீட்டு தேர்வுகளை செய்து தக்க தருணத்தில் முதலீடுகளை செய்து வெற்றியடைய நாங்கள் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.